Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மிக மிக முக்கியமான அறிவிப்பு, திடீர் அறிவிப்புகள் கூடம் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் ஸ்கீம், அதாவது கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஸ்கீமில் 3 முக்கிய அறிவிப்புகள். இந்த 3 முக்கிய அறிவிப்புகள் கம்பல்சரியாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு, அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் சட்டப்பேரவையில் இன்ஃபர்மேஷனாக வந்து கொடுத்துருந்தாங்க. இவங்க மட்டும் இல்லாமல் இப்போ முகாம்கள் நடத்தின அதிகாரிகள் இந்த 1000 ரூபாய் ஸ்கீமுக்கு இப்போ புதுசாக வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற அறிவிப்பு வந்ததுக்கப்புறம் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமை வந்து பயன்படுத்தி நிறைய பேர் வந்து அப்ளை பண்ண வந்திருப்பீங்க. ஒரு சிலவங்க அப்ளை பண்ணி ரொம்ப நாளாக வந்து பணம் வந்து வாங்கின்னு வந்திருப்பீங்க. அவங்களுக்கான அறிவிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து வெளியாக இருக்குது. முக்கியமாக முகாம் வந்து நடத்தின விஏஓ அசிஸ்டன்ட் அதிகாரிகள், இந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் எல்லாமே இப்போ ரீசனாக வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் அந்தந்த மாவட்டம் வாரியாக, அதாவது தமிழ்நாட்டில் பல்வேறு மக்கள் மாவட்டங்களில் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு சில நிகழ்வுகள் வந்து குறைதீர்ப்பு முகாம் வந்து நடைபெற போது அதுக்கான இன்ஃபர்மேஷனும் கூடுதலாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் ரெகுலராக வந்து பணம் வாங்கின்னு வரவங்களும், புதுசாக வந்து இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் அப்ளை பண்ணிவிட்டு மாதம் 1000 ரூபாய் பணத்துக்காக வெயிட் பண்ணுறவங்களும் இந்த நவம்பர் டிசம்பர் மாதத்தில் அடுத்த கட்டமாக என்ன நடக்க போகுது அப்படின்னு வந்து தெரிஞ்சிங்கன்னா இந்த வீடியோவை தயவு செய்து வந்து ஸ்கிப் பண்ணாத வந்து பாருங்கள். நிறைய பேர் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணி வந்து வாட்ச் பண்ணுறீங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணி வந்து வாட்ச் பண்ணுறதுனால நம்ம கொடுக்குற கிரேஸ் பாயிண்ட், இம்பார்ட்டண்டான பாயிண்ட் எல்லாமே வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். அதை வந்து உங்களுக்கு சேராத வந்து போயிடுது. தயவு செய்து நிறைய வீடியோ ஸ்கிப் பண்ணி வந்து வாட்ச் பண்ணியிருக்கலாம். இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாத நீங்கள் வாட்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பணம் வந்து ஸ்டாப் ஆனவங்களுக்கும் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் வந்து சொல்லிக்கிறேன். மேலும் இன்ஃபர்மேஷன் வீடியோக்குள்ளே போயிட்டு நீங்களே வந்து தெரிஞ்சுக்கங்க. இப்போ இந்த வீடியோவை டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். இந்த திட்டத்தில் வரக்கூடிய அரசு வெளியீடு, அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் வெளியிடுற இன்ஃபர்மேஷன் எல்லாமே டெய்லியும் வீடியோவாக யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனாக நம்ம சேனலில் வீடியோ வந்து போஸ்ட் பண்ண வரோம். இதை வந்து பார்த்து நிறைய பேர் வந்து புதுசாக வந்து விண்ணப்பம் அப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கான தேவையான தகவலை வந்து எடுத்து பணம் வராதவங்க பணம் வரத்துக்கான ஏற்பாடு வந்து செஞ்சுருக்காங்க. அது போல் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம ரெகுலராக நம்ம சேனலில் வந்து போட்டுன்னு வரோம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் நம்ம மட்டும்தான் புதுசாக வந்து விண்ணப்பம் வரும் அப்படின்னு வந்து ஸ்ட்ராங்காக வந்து சொல்லியிருந்தோம். அதே போல் தமிழ்நாடு அரசு இப்போ வரக்கூடிய நாட்களில் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமை சிறப்பாக வந்து செயல்பட்டுன்னு வராங்க. அந்த முகாமில் நிறைய பேர் அப்ளை பண்ணி பயனடைஞ்சுன்னு வராங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். இன்றைக்கி இன்ஃபர்மேஷன் பொறுத்த அளவுக்கு, அதாவது கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், குடும்ப தலைவிக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை அரசு நீட்டித்து இருக்கிறது. பொருளாதார ரீதியில் பின்தங்கிய குடும்பங்களுக்கு இந்த தொகை வந்து வழங்கப்படுகிறது. விடுபட்ட பெயர்களுக்கு விரைவில் உரிமை தொகை வழங்கப்படும். அதாவது ஏற்கனவே வந்து பணம் வாங்கினவங்க மட்டும் இல்லாமல் ஒரு சிலவங்க தகுதி இருந்தும் விடுபட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு விரைவில் பணம் வந்து வழங்கப்படும் அப்படின்றத அரசு வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த நிலையில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் இதற்கான மனுக்கள் பெறப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதங்களாக இந்த மனுக்கள் வந்து பெறப்பட்டுள்ளது. இந்த முகாம்களில் மனுக்கள் கொடுக்காமல் தவறியவர்களுக்கு மாற்று ஏற்பாடு விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. அதாவது இந்த முகாமில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சில நாட்களில் 10ஆம் தேதிக்குள்ளே வந்து முடிவடை போகிறதா வந்து ஒரு சில தகவல் வந்து வெளியே இருக்குது. இதில் வந்து தவற விட்டவங்களுக்கு அடிக்கடி முகாம் வந்து பல்வேறு மாவட்டங்களில் வந்து நடத்த போகிறதா வந்து ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. அது சம்பந்தமாக வரக்கூடிய ஆர்டிக்கலை நீங்களே வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக கொடுத்த வாக்குறுதிகளில் மிக முக்கியமானது கலைஞர் மகளிர் உரிமை தொகை. இந்த தொகையில் முக்கியமாக வந்து வீட்டில் உள்ள பெண்களுக்கு, குடும்பத்திற்காக உழைக்கும் ஓடாக தேய்ந்தும் பெண்களுக்கு முக்கியமாக வந்து இந்த திட்டம் வந்து அறிவிக்கப்பட்டது. பெண்களின் உழைப்பை ஆண்கள் தங்கள் குடும்பத்தின் தலைவராக பாவனை செய்து கொள்கிறார்கள். அதாவது இதெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க அந்த ஆர்டிக்கலை. நீங்கள் இதை எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம், எடுத்துக்காத கூட வந்து விட்டுடலாம். அப்படியானால் இன்று பரவி வருகிறது என்று பரவலாக பேசிய நிலையில் திமுகவின் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தேர்தல் வாக்குறுதியாக மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. அதாவது ஆண்கள் வந்து வெளியே போய் சம்பாரித்து பணம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்திருந்தாலும் பெண்கள் வந்து வீட்டில் இருக்கிற வேலைகளே சேர்ந்து ஓடாய் தேய்கிறார்கள் அப்படின்ற நோக்கத்துடன் பெண்களுக்கு வந்து ஒரு சுயமரியாதை, ஒரு புத்துணர்ச்சி வந்து கொடுக்கணும் அப்படின்றதுனால அரசு வந்து இந்த திட்டத்தை வந்து கொடுத்துன்னு வந்திருந்தாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா விடியல் பயணம் மூலயமா வந்து பார்த்திங்கன்னா இலவச பேருந்து வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன் தொடர்ச்சியாக இந்த திட்டம் தேர்தல் வாக்குறுதிகளை மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருந்தது. தேர்தல் வெற்றி பெற்ற நிலையில் திமுக அரசு கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் ரூபாய் 1000 என குடும்ப தலைவிகளுக்கு வங்கி கணக்கில் மகளிர் உரிமை தொகை, கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்று வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் தொடங்கப்பட்ட போது முதல் கட்டமாக 1.065 கோடி, அதாவது 1,06,00,000 பெண்களுக்கு மட்டுமே தொகை வந்து வழங்கப்பட்டிருந்தது. வாக்குறுதிகளில் எல்லாருக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாலும் தகுதியானவனுக்கு மட்டும்தான் வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இதில் சிலருக்கு உரிமை தொகை வழங்கப்படாத இருந்தது. இந்த நிலையில் அடுத்த கட்டமாக பயனாளர்கள் சேர்க்கப்பட்டு, அதாவது மேல்முறையீடு அப்படின்ற ஒரு ஆப்ஷனை வந்து கொண்டு வந்திருந்தாங்க இ-சேவை மையத்தில். அதன் மூலியமாக வந்து அப்ளை பண்ணி அப்போலேருந்தே நம்ம சேனலில் வீடியோ வந்து போட்டிருக்கோம். அதுபோல் மேல்முறையீடு செய்து தற்போது 1,15,00,000 பேருக்கு உரிமை தொகை வழங்கப்பட்டு வருகிறது. முக்கியமாக மாதம் மாதம் 15ஆம் தேதி ஆனால் அவங்களோட வங்கி கணக்கே டைரெக்டாக வந்து வந்துருது. இந்த ரூபாய் 1000 என்பது சாதாரண விஷயமா வந்து ஒரு சிலவங்களுக்கு வந்து இருக்கலாம். சிறு தொகையாக நகரவாசிகளுக்கு முக்கியமாக வந்து தெரியலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் இன்னும் 100க்கும் ரூபாய் 150க்கும் விவசாய கூலி வேலைகளுக்கு சென்று பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களுக்கு இந்த தொகை மிகப்பெரிய தொகையாகும் அப்படின்னு வந்து நம்ம இந்த ஆர்டிக்கலை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகை வந்து நிறைய பேருக்கு வந்து வராத இருக்குது. தகுதியாக இருந்தும் அவங்களுக்கு வந்து மகளிர்களுக்கு கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கே நிறைய பேர் கூலி வேலைக்கு செய்கிறவங்களுக்கு, வருமானம் மிகவும் குறைந்த இருக்கிறவங்களுக்கு, ஏழ்மையான குடும்பங்களுக்கே வராத இருந்தது அப்படின்ற சுழற்சியாக வந்து நிறைய பேர் வந்து தெரிவிச்சுன்னு வந்திருந்தாங்க. நிறைய பேர் வந்து இந்த மகளிர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. எனவே இந்த நிலையில் மக்களிடம் மிகுந்த வரவேற்பு பெற்றிருக்கிறது இந்த ஸ்கீம். இந்த ஸ்கீமை பொறுத்த அளவுக்கு இந்த நிலையில் புதிதாக சிலர் விண்ணப்பித்து வருகிறார்கள். உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு நம்ம ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தோம். முக்கியமாக நம்ம சேனல் மட்டும்தான் முகாம் வந்து வரப்போகுது அப்படின்னு வந்து தெரிவிச்சிருந்தோம். அதே போல் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற பெயர் வச்சு இந்த முகாமை சிறப்பாக வந்து செயல்பட்டுருந்தாங்க. இருப்பினும் சிலர் இந்த முகாம்களை தவற விட்டு இருக்கின்றனர். கிட்டத்தட்ட 3-3.5 மாதங்களாக வந்து இந்த ஸ்கீமை வந்து நடைபெற்று வருது, இந்த திட்டம் வந்து நடைபெற்று வருது. இருந்தாலும் நிறைய பேர் வந்து தவற விட்டுருந்தாங்க. வாரந்தோறும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் குறை தீர் முகாம்களில் விண்ணப்பிக்க ஏதுவாக இந்த கூட்டத்தில் விண்ணப்பங்கள் வழங்க அதிகாரிகள் திட்டமிட்டு வருவதாக வெளியாகியுள்ளது, தகவல் வெளியாகியுள்ளது. முக்கியமாக வந்து கன்ஃபார்மாக வந்து சொல்ல, மாவட்ட மாவட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியர் அலுவலகத்தில் குறை தீர்ப்பு முகாம்கள் அப்படின்னு சொல்லிட்டு வாரந்தோறும் நடைபெறும். அதில் வந்து இந்த ஸ்கீம் ஒரு சில கிராமங்களில் முகாம் வந்து நடந்திருக்கும், இப்போ வந்து நடக்காத விட்டுருக்கலாம். அன்னைக்கு நாளில் வந்து நீங்கள் ஏதாவது வந்து ஒரு சில ஹெல்த் இஷ்யூ இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருந்து நீங்கள் வந்து முகாமில் அட்டன் பண்ணாத போயிருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது போல் வந்து செயல்படுத்தலாம் அப்படின்ற தகவல் வந்து வெளியாகிருது. கன்ஃபார்ம் ஆனால் நம்ம சேனல்லே வந்து விரைவில் வந்து இன்ஃபர்மேஷனாக வந்து கொடுப்போம். விரைவில் இதற்கான அறிவிப்பு வெளியாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கண்டிப்பாக அது போல் வந்து நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் போயிட்டு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற தகவலை வந்ததுன்னா நம்மளே வந்து மென்ஷன் பண்ணுவோம். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா. இந்த நிலையில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இத்தகைய சூழ்நிலையில் தமிழ்நாடு அரசு மகளிர் உரிமை தொகை வேண்டி விண்ணப்பம் செய்தவர்களின் விண்ணப்பங்களை ஆய்வு செய்வதற்கு கலாய்வு அதிகாரிகளை நியமனம் செய்திருக்கிறது. முக்கியமாக வந்து நோட் பண்ணுங்கள், இதில் வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் நிறைய பேர் வந்து விண்ணப்பங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அவங்களில் இப்போ உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகளிர் உரிமை தொகையில் விண்ணப்பம் செய்தவங்களுக்கு மட்டும் இல்லாமல் எல்லா விண்ணப்பங்களுக்கும் ஆய்வு செய்வதற்கான கலாய்வு நியமிகள், அதாவது கலாய்வு அதிகாரிகளை வந்து நியமனம் செய்திருக்காங்க. இந்த நியமத்திற்கு கூடிய அதிகாரிகள் நேரடியாக அந்த குடும்ப தலைவரின் இல்லங்களுக்கு சென்று கலாய்வு மேற்கொள்ள இருக்கிறார்கள். ஒவ்வொரு விண்ணப்பத்தையும் நேரடியாக அவர்களின் வீட்டிற்கே சென்று ஆய்வு செய்ய உள்ளார்கள் அப்படின்றதையும் வந்து நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருந்தோம். நம்ம வீடியோவை ரெகுலராக வந்து பார்த்துன்னு வரவங்களுக்கும் வந்து தெரியும், டேரெக்டாக வீட்டுக்கே வந்து வெரிஃபிகேஷன் ப்ராசஸ், கலாய்வு ப்ராசஸ் நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். இப்போ ரீசனாக இந்த விண்ணப்பத்தில் அவர்கள் பூர்த்தி செய்திருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே வந்து உண்மைதானா? கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ரூபாய் 1000 பெறுவதற்கு இவர்கள் உண்மையிலே தகுதியானவராக இருக்கிறார்களா அப்படின்றத உறுதி செய்யறதுக்கு பிஏஓ, விஏஓ அசிஸ்டன்ட், அதாவது கிராமத்தில் மணிகார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, வருவாய்த்துறை அலுவலர் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இது போல் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா முகாமில் முக்கியமாக அப்ளை பண்ணும்போது நீங்கள் வந்து ஒரு சில அதிகாரிகளை வந்து நோட் பண்ணியிருக்கலாம். கிராமங்களில் விஓ ஆஃபீஸுக்கு ரெகுலராக வந்து போகிறவங்களுக்கு வந்து தெரியும். இது போல் அதிகாரிகள் உங்கள் வீட்டுக்கே வந்து கம்பல்சரியாக வந்து வெரிஃபிகேஷன் வந்து பண்ணுவாங்க. ஆனால் கால் பண்ணும்போது வேறு யாருன்னா ஓடிபி கேட்டோ இல்லை ஏடிஎம் பின் நம்பர் கேட்டோ உங்களுக்கு 1000 ரூபாய் பணம் வந்து போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் யாரும் வந்து உங்களுக்கு ஃபோனில் வந்து கேட்க மாட்டாங்க. அதன் மூலிமா அவேர்னஸாக வந்து இருங்க. முக்கியமாக வீட்டுக்கே வந்து கலாய்வு செய்கிறவங்களுக்கு மட்டும் முக்கியமாக அதிகாரிகளான்றதை வெரிஃபிகேஷன் பண்ணி உங்களுக்கான தகவலை வந்து கரெக்டாக வந்து கேட்டு தெரிஞ்சுங்க. ஆய்வு செய்ய இருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு குறைந்தது 100 விண்ணப்பங்கள் கலாய்வு செய்ய அதிகாரிகள் வந்து சுழற்சி முறையில் செயல்பட்டு வருவதாக வந்து இன்ஃபர்மேஷன் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. இந்த செயலி மூலம் பதிவேற்றுகிறாங்க. முக்கியமாக வந்து ஒரு அப்ளிகேஷன் மூலயமா வந்து அந்த கலாய்வு 100 பேர் வந்து வெரிஃபிகேஷன் முடிச்சதுக்கு கலாய்வு மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா செயலி, அதாவது அப்ளிகேஷன் மூலயமா வெரிஃபிகேஷன் அவங்க கொடுக்கணும். அதுபோல் உங்கள் கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரியாக நடைபெறும் அப்படின்றத நீங்களே வந்து நோட் பண்ணி வந்து வச்சுக்கலாம். மேலும் உங்களுடன் ஸ்டாலினின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா 2 வாரத்துக்கு முன்னாடி கிடைச்ச கணக்கெடுப்பின்படி சுமார் 15 லட்சம் பேர் விண்ணப்பம் செய்திருப்பதாக அந்தந்த மாவட்டங்களில் அந்தந்த ஏரியாவில் உள்ள அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டு கலாய்வு ஆய்வினை தொடங்கி இருக்கிறார்கள். இப்போ ரீசனாக வந்து வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் 25 லட்சம்லேருந்து 28 லட்சம் பேர் வந்து விண்ணப்பம் செய்திருக்கிறார்கள். இருந்தாலும் அந்த ஏரியாக்களில் அந்தந்த அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டு கலாய்வு தொடங்கி இருக்கிறார்கள் அப்படின்ற தகவலும் வந்து கிடைச்சிருக்கு. உங்கள் ஏரியாவில் யாருக்காவது வந்து கலாய்வு நடைபெற்றிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரிவிங்க. எனவே விண்ணப்பித்தவர்கள் ஏதேனும் தவறாக தகவல்கள் கொடுத்திருந்தால் கூட அதிகாரிகள் அவற்றை கண்டறிந்து விடுவார்கள் அப்படின்றத முக்கியமாக வந்து மென்ஷன் பண்ணிங்க. இதனை அடுத்த அவர்கள் உள்ளீட்டு செய்யக்கூடிய தகவல்கள் அடிப்படையில் விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்யப்படும். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில கிரைட்டீரியாலாம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது அப்ளிகேஷன் பேக் சைட்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்துக்குள்ளே தான் வந்து இருக்கணும். அப்புறம் வந்து மின் கட்டணம் பொறுத்த அளவுக்கு 3600 யூனிட்குள்ளே தான் வந்து பே பண்ணியிருக்கணும் அப்படின்லாம் வந்து இருக்குது. அது போல் கிரைட்டீரியாலாம் வந்து மென்ஷன் பண்ணணும். இது போல் கலாய்வெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்ரூவல் ஆக போகுது, பணம் வந்து வரப்போகுதுன்னா நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற மகளிரின் உழைப்புக்கு அங்கீகாரம் அளிக்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள், வாழ்த்துக்கள் அப்படின்ற வாழ்த்துக்கள் SMS first of all வந்து வரும். இது வந்து உங்களுக்கு கலாய்வு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இப்போ வரக்கூடிய நவம்பர் டிசம்பர் மாதங்களில் கம்பல்சரியாக வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. நமக்கு கிடைச்ச தகவல் படி சட்டப்பேரவையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார் கூறிய இன்ஃபர்மேஷன் படி டிசம்பர் 15ஆம் தேதி முதல் தவணை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலவங்களுக்கு நவம்பர் மாதத்திலிருந்தே 1 ரூபாய் SMS 1000 ரூபாய் கிரெடிட்டட் மெசேஜ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி நமக்கும் இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருக்கு. இது தகவல் மூலியமாக வந்து கிடைச்சிருந்தாலும் நமக்கு இன்ஃபர்மேஷன் அரசு வட்டாரங்கள் தரப்புலேருந்து ரெகுலராக வந்து கிடைக்கும். அப்போ நீங்கள் ரெகுலராக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்களா உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் நீங்களே வந்து பெற முடியும். முக்கியமாக உங்களுக்கு அது போல் வாழ்த்துக்கள் SMS வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஆதார் கார்டில் ப்ரைமரியாக லிங்க் பண்ண மொபைல் நம்பர், அது மட்டும் இல்லாமல் ப்ரைமரியாக லிங்க் பண்ண அக்கௌண்ட், நீங்கள் வந்து ஒரு 3-4 அக்கௌண்ட் வந்து வச்சுருந்தாலும் முகாமில் வேறு அக்கௌண்ட் வந்து கொடுத்துருந்தாலும் முக்கியமாக ஆதார் கார்டில் ப்ரைமரியாக NPCI link அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த லிங்க் மூலிமா எந்த ஒரே ஒரு பேங்க் அக்கௌண்ட் லிங்க்கில் இருக்கோ அந்த பேங்க் அக்கௌண்ட் மூலிமா DBT transfer, direct benefit transfer மூலிமா 1 ரூபாய் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தாவே வந்து தெரியும். அதாவது உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், எந்த அக்கௌண்ட் நம்பர்னு வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு credited by ₹1 for Aadhaar based Kalaignar Magalir UR scheme அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. அப்படின்னா has been credited by DBT transfer 1 rupees credited அப்படின்னு கூட வந்து வரலாம். இது போல் வந்ததுன்னா உங்களுக்கு 1000 ரூபாய் பணம் வந்து வரும்.
மீதி இன்ஃபர்மேஷன் அடுத்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக வந்து கண்டினியூவாக வந்து பேசுவோம். முக்கியமாக இப்போ உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து இன்னும் 10 நாட்களில் ஒரு சில கிராமங்களில் வந்து முடிய போது, ஒரு சில மாவட்டங்களில் வந்து முடிய போது. இன்ன வரைக்கும் நீங்கள் விண்ணப்பிக்காத இருந்தீங்கன்னா தயவு செய்து விண்ணப்பிங்க. ஏன்னா வரக்கூடிய தேர்தலை முன்னிட்டு நிறைய தளர்வுகளை வந்து விட்டு இந்த ஸ்கீமில் நிறைய பேருக்கு வந்து அப்ரூவல் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் வந்து நம்ம இன்ஃபர்மேஷனாக அரசியல் வட்டாரங்கள் ஃபுல்லாக வந்து தெரிவிக்கப்படுது. ஒன்றுமே வந்து இல்லை, உங்களுடைய அருகில் இருக்கிற எங்கே முகாம் நடக்குதுன்னு வந்து பாருங்கள். உங்கள் ஊரில் தான் வந்து நடக்கணும்னு இல்லை, அப்படி வேறு ஊரில் நடந்ததுன்னா அங்கே வந்து ரெக்வஸ்ட் பண்ணி உங்களுடன் ஸ்டாலின் மூலயமா நான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் விண்ணப்பிக்க போகிறேன் அப்படின்றத கேட்டிங்கன்னா அவங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமுடைய ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. அதில் உங்களுடைய குடும்ப அட்டை எண் ஸ்மார்ட் கார்டு நம்பர் 33 வந்து ஸ்டார்ட் ஆகும். அதை வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு மனுதாரர் பெயர் வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு அட்ரஸ் மென்ஷன் பண்ணிட்டு மொபைல் நம்பர் வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன காரணத்துக்காக வந்து அப்ளை பண்ணுறீங்க, எந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்க, மாதம் 1000 ரூபாய் ஸ்கீம் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கான கோரிக்கையை வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு உங்களுடைய கையொப்பத்தை வந்து மென்ஷன் பண்ணிங்கன்னா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து ஒரு ஃபார்ம் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி அடுத்ததாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. அந்த ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் அட்டை எண், உங்களுடைய பெயர், குடும்ப அட்டை எண், ஸ்மார்ட் கார்டு நம்பர், அடுத்தது திருமணமானவர்களா ஆகாதவர்களா, தொலைபேசி எண், மொபைல் நம்பர் பொறுத்த அளவுக்கு நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேயும் ஆதார் கார்டுலையும் லிங்க் செய்யப்பட்ட மொபைல் நம்பராக கொடுங்க. உங்களுக்கு அப்ளிகேஷன் அப்ரூவல் ஆகி போச்சுன்னா அதுக்கு தான் SMS வரும். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா சொந்த வீட்டில் இருக்கிறீங்களா, வாடகை வீட்டில் இருக்கிறீங்களா, அடுத்தது வந்து உங்களுடைய வங்கி கணக்கு விவரம், ஆதார் கார்டில் லிங்க் செய்யப்பட்ட பிரைமரியாக லிங்க் செய்யப்பட்ட வங்கி கணக்கு விவரத்தை, அதோட கிளை, அதோட கணக்கு எண் எல்லாத்தையுமே வந்து மென்ஷன் பண்ணுங்கள். முக்கியமாக எடுத்து வர வேண்டிய ஆவணம் உங்களுடைய ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், மின் கட்டண ரசீது, இந்த 4 ப்ரூஃப் மட்டும் இருந்தாவே மேக்ஸிமம் வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க. அங்கேயே வந்து உங்களுக்கு ஃபார்ம் ஃபில்அப் பண்ண தெரியலனாலும் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா வாலண்டியர்ஸ் வந்து போட்டிருப்பாங்க. உங்கள் ஊரோட வாலண்டியர்ஸ் அதிகாரிகள் எல்லாருமே அவங்களே வந்து ஃபார்ம் உங்களுக்கு எழுத தெரியலனாலும் எழுதி கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. அதன் மூலயமா வந்து அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கும் வந்து பயனுள்ளதாக வந்து இருக்கும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இன்னும் வந்து 10 நாட்களில் தான் வந்து இருக்குது. யாரெல்லாம் வந்து அப்ளை பண்ணாத இது வரைக்கும் இருக்கீங்களோ தயவு செய்து அப்ளை பண்ணி பயன்பெறுங்க. மேலும் வந்து ரெகுலராக வந்து பணம் வந்து வாங்கின்னு வந்தவங்க ஒரு செலவு வந்து வராத இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டில் கரெக்டாக வந்து பேங்க் அக்கௌண்ட் லிங்க்கில் இருக்கா, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் கரெக்டாக ஆதார் கார்டு லிங்க்கில் இருக்கா அப்படின்றத 1 செகண்ட் வந்து செக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து லென்த்தாக வந்து போயிடுச்சு. அடுத்த வீடியோவில் அதுக்கான இன்ஃபர்மேஷனை கூடுதலாக வந்து சேர்த்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பெண்களுக்கு மாதம் 1000 ரூபாய் ஸ்கீம் பொறுத்த அளவுக்கு டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் இப்போ கிடைச்ச அரசு வட்டாரங்கள் தரப்புலேருந்து, முதல்வர் அறிவித்த அறிவிப்புலேருந்து துணை முதலமைச்சர் அறிவித்த அறிவிப்பு வரைக்கும் எல்லாமே டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் வந்து பார்த்தவங்களுக்கு எல்லா இம்பார்ட்டண்டான இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக வந்து தெரிஞ்சிருக்கும். அதனால தான் வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் அப்படின்னு வந்து சொல்லுது. இந்த இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து தயவு செய்து வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம இவ்வளோ எஃபர்ட் போட்டு வீடியோ ரெடி பண்ணுறது நீங்கள் ஒரே ஒரு ஷேர் மூலிமா ஈஸியாக வந்து அந்த இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கும் வந்து சொல்ல முடியும் அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த வீடியோ சம்மந்தமாகவோ இல்லை இந்த ஸ்கீம் சம்மந்தமாகவோ ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸ் கம்பல்சரியாக வந்து ஆனில் இருக்கும். கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நாங்கள் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். நம்ம சேனலில் மட்டும்தான் உடனடியாக கமெண்ட் பாக்ஸுக்கு ரிப்ளை பண்ணும். நீங்கள் பழைய வீடியோவில் இருக்கிற கமெண்ட் பாக்ஸ் எல்லாமே வந்து போய் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கும் இன்ஃபர்மேஷனாக வந்து தெரியும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். மேலும் வந்து உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்தது கடைசி வரைக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.